வணக்கம் மாணவர்களே. நம்ம செவன்த்து கிளாஸில் நம்ம டாபிக் என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். யூனிட்ஸ் நமக்கு Force and Motion, விசையும் இயக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் கிளாஸில் என்னெல்லாம் பார்த்தோம்? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி சொல்ல முடியுமா? சார் லாஸ்ட் கிளாஸில் இதான் சார் நம்ம பார்த்தோம், நான் கிளாஸில் போய் இதெல்லாம் ரீட் பண்ணேன் சார் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லுங்க. சார் நான் லாஸ்ட் கிளாஸ் நீங்கள் சொன்னதை நான் வீட்டில் போய் பார்த்தேன் சார், இந்த டாபிக் எனக்கு புரிஞ்சு சார், இந்த டாபிக் எனக்கு புரியல, ஃபன் ஆக்டிவிட்டியை நான் வீட்டில் வச்சு பண்ணேன் சார், இருக்கக்கூடிய பொருளை வச்சு பண்ணேன் சார் அப்படின்னு எதுவும் பண்ணீங்களா? எதுவும் பண்ணீங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா அது நீங்கள் ஏதாவது ஒன்று ஒரு விஷயம் பண்ணது மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர் ஆகும். ஓகே, இப்படி பண்ணலாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. Okay, right, good, okay. So நம்ம இன்னைக்கு என்ன டாபிக்குள்ள போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஒரு சின்ன சிச்சுவேஷன் ஒன்று சொல்லிக்கிட்டேன். ஒரு கிராமம் இருந்துச்சு. அதில் ஒரு பையன் அர்ஜுன். அவனுக்கு வந்து இந்த சைக்கிளில் ரேஸ் அதில் வின் பண்ணணும்னு ஆசை. பட்டு அந்த சைக்கிள் ரேஸில் அவனுக்கு வந்து சைக்கிள் ஓட்டுவான் தெருவில் அப்படியே சும்மா எப்போ பார்த்தாலும் சைக்கிள் தான் ஓட்டுவான். பட் அவனுக்கு ஸ்பீடாக போகிறதுக்கு வந்து பயம், ஸ்பீடாகவும் போக மாட்டான் அவன். ஏன்னா அப்படியே அது ஸ்லோவாக ஓட்டியே பழகிட்டான். ஆனால் அவனுக்கு சைக்கிள் ரேஸில் வின் பண்ணணும்னு ஆசை. அப்போ ஒரு நாள் ஸ்கூலில் வந்து சைக்கிள் ரேஸ் வச்சுருக்காங்க. இவனுக்கு தான் நல்லா சைக்கிள் ஓட்ட தெரியுமே, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இவன் கலந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் வந்து அப்படியே மூவ் பண்ணி போகிறான். மற்றவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக மூவ் பண்ணுறாங்க. அப்போ அந்த பிடி சார் வந்து சைடில் நிற்பார்ல, அவர் சொல்றாரு, அர்ஜுன் நல்லா ஸ்பீடா போ, ஃபாஸ்டா பெடலை அழுத்து அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் சொல்றாரு. ஃபாஸ்டா போ, ஸ்பீடா போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பையன் நல்ல பையன் தான், அவன் வந்து போட்டியில ஜெயிக்கணும். ஏன்னா பிடி சார் யார் மேலேயுமே வந்து இவன் ஜெயிக்கணும் அவன் ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டார். யார் ஜெயிச்சாலும் அவருக்கு நல்லதுதான் அப்படின்னு நினைப்பாரு. சரியா? அப்போ அவர் அப்படி சொல்றாரு, ஸ்பீடா போப்பா அப்படின்னு. அன்னைக்கு இவனுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு அப்புறம் முடியல. ஓகே, அன்னைக்கு பிடி சார்ட்ட வந்து கேட்குறான், சார் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பீடாக போனீங்க, இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக போனீங்க, என்னால் அது போக முடியல சார் அப்படின்னு சொல்கிறான். சரியா? ஸோ அப்போ வந்து அவர் கேட்குறாரு, ஸ்பீடு அப்படின்னா நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அந்த அர்ஜுன்ட்ட கேட்குறாரு, ஸ்பீடா போன. ஏன்னா அவருக்கும் நம்ம சப்ஜெக்ட்லாம் தெரிஞ்சிருக்கும்ல. இன்னைக்கு கேட்குறாரு, ஸ்பீட்னா நீ என்னப்பா நினைக்கிற அப்படின்னா, அவன் உடனே பாஸ்ட் அப்படின்னு சொல்றான். இல்லப்பா அது பாஸ்ட் ஸ்லோ அப்படிங்கிறது ஒரு டைம், அவ்வளவுதான். ஸ்பீடுனா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு யோசிச்சான். அன்னைக்கு நம்ம கிளாஸ்ல நம்ம செவன்த் சிக்ஸ்த்லாம் படிச்சது அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸ்பீடு அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ் பை டைம் சார் அப்படின்னு சொல்றான். அடுத்ததான் இதுதான் முன்னாடி பார்த்தோம். ஸ்பீடு அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ் பை டைம். நான் டி பை டி அப்படின்னு போட்டிருப்பேன், தொலைவு பை நேரம். இதோட மீனிங் என்ன? அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த தொலைவை கடந்தா நான் ஸ்பீடு. அந்த ஸ்பீடுங்கிற வார்த்தை. ஆனா நம்ம ஸ்பீடுங்கிறத எதை வச்சு நம்ம ரியல் லைஃப் எப்படி யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ஸ்பீடா போனோமா அப்படிமா. ஆனா ஸ்பீடுங்கிறது அது இருக்குல்ல, ஸ்பீட்ல தான் ஃபாஸ்ட் ஸ்லோன்னு இருக்கு. ஏன்னா ஸ்லோங்கிறது ஒரு ஸ்பீடு தான். ஆனா நம்ம ஜென்ரலா லோக்கல்ல ஃபாஸ்டா போறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா போனோம்பா, ரொம்ப ஸ்லோவா போனோம் அப்படி சொல்லுவோம். ஆனா ரியலா நம்ம பிசிக்ஸ்ல அப்படி கிடையாது. ஸ்பீடுங்க ஒரு டைம், ஒரு கான்செப்ட், ஒரு கருத்து, சரியா? அதுல ஸ்லோ இருக்கலாம், ஃபாஸ்ட் இருக்கலாம். அப்போ அந்த தொலைவு பை நேரம் தான் சார் ஸ்பீடு அப்படின்னு சொல்றான். ஓகே குட் பா அப்படின்னு சொல்றாரு அந்த பிடி சார். சரி, அப்போ நீ ஸ்பீடா போகணும்னா, உன் சைக்கிளை ஸ்பீடா போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அவனுக்கு புரியுது. ஆமா சார், நான் வந்து நீங்க கொடுத்தீங்க அந்த சைக்கிள் ரேஸ் வந்து ஒரு மணி நேரமோ 10 நாளோ இருக்க போறது கிடையாது, அப்படிதானே? குறிப்பிட்ட செகண்ட் தான், குறிப்பிட்ட செகண்ட்ல அந்த குறிப்பிட்ட தூரத்தை கடக்கணும், கரெக்டா? அப்போ அந்த நான் குறிப்பிட்ட தூரம் தான் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். 5 நிமிஷம் தான் சைக்கிள் ரேஸ் கொடுத்துருக்கேன். அந்த 5 நிமிஷத்துல யாரு அதிகமான தொலைவை வந்து கடக்குறாங்களோ நம்ம அதை தான் நம்ம வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்னு வரப்போறோம். யாரு குறைந்த தொலைவை கடக்குறாங்களோ அவங்களும் ஸ்பீடு தான், அவங்களுக்கும் உண்டு. ஆனா அவங்க ஸ்லோ ஸ்பீடு போடுவாங்க. அப்போ நீ ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா என்னதான், இந்த தொலைவை வந்து குறிப்பிட்ட டைம்ல அதிகமான தொலைவை நீ கடந்தால், உன்னுடைய ஃப்ரெண்டு கம்பேர் பண்ணும் போது நீ கடந்தால் உன்கிட்ட ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, வேகம் அதிகரிச்சிருக்கு. இப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன வார்த்தை சொன்னேன்? வேகம் அதிகரித்துன்னு சொல்லணும்னா வேகம் அதிகரித்து உள்ளது, ரைட்டா? இந்த வேகம் அதிகரித்து உள்ளதுன்னு சொல்றோம்ல, ஸ்பீடு இன்க்ரீஸ், இததான்ப்பா நம்ம Acceleration சொல்றோம், அவ்வளவுதான். இததான் நம்ம வந்து முடுக்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப கிளியர் ஆயிட்டா? அப்ப எங்க அந்த சயின்ஸ் எங்க யூஸ் ஆகுது பாருங்க. நம்ம ரியல் லைஃப எல்லா பக்கமே சயின்ஸ் இருக்கு. அதை நீங்க வாட்ச் பண்ணா போதும். வாட்ச் பண்ணீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆகா, இந்த இடத்துல இது இருக்க, ஒரு கல்லை எறிறீங்க, கல் எறியும் போது அது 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 போறக்கூடிய அந்த டைரக்ஷன் அது ஒரு இப்படி விழும். இதை நீங்க வாட்ச் பண்ணணும். ஒரு பறவை பறக்கு, ஏன் பறவை இந்த மாதிரி இருந்தா பறக்கு? ஒரு சைக்கிள் டயரை ஏன் சர்க்குலர் ஷேப்ல வச்சிருக்காங்க? இந்த மாதிரி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சரியா? நம்மளை சுத்தி சயின்ஸ் இருக்கு, அந்த சயின்ஸை நீங்க அண்டர்ஸ்டாண்ட். அப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிறதான் நம்ம பிசிக்ஸ்ல, நம்ம சயின்ஸ்ல, நம்ம அறிவியல்ல Acceleration சொல்றோம். Speed up.
நீ பைக் எடுத்தோடனே பைக் இருக்கவங்க வீட்டுல அந்த வார்த்தை கேள்விப்படுவீங்க, ஆக்சலேட் பண்ணுப்பா அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை நம்ம அங்க யூஸ் பண்ணோம். பிசிக்ஸ் வேட அங்க யூஸ் பண்ணோம். ஆக்சலேட் பண்ணா என்ன அர்த்தம்? ஸ்பீடா கூட்டு. எஸ், அதை தான் நம்ம இங்க சொன்னோம், வேகம் அதிகரித்து Acceleration. பட் இன்னும் இன்டெப்தா போகலாம். அது வந்து உங்க ஹை கிளாஸ்ல. ஏன்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண மட்டும் இல்ல, ஸ்பீடு வேரியேஷன், அதாவது டிகிரிஸ் ஆகவும் வந்து Acceleration வரும். ஆனா அது நெகட்டிவ் Acceleration நம்மளுக்கு பின்னாடி வரும். பட் டீப்பா உங்களுக்கு ஹையர் கிளாஸ்ல வரும். ஓகே, நான் ஆனா நெகட்டிவ் Acceleration பாசிட்டிவ் நான் சொல்றேன். ரைட்டா? அப்போ இன்னைக்கு டாபிக் Acceleration, முடுக்கம். கிளியர் ஆயிட்டா? ரைட்டா? ரைட். இந்த Acceleration முடுக்கம் பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொன்னா எப்படி பார்த்தாலும் ஸ்பீடு வேகம் மாறணும், மாறு, கண்டிப்பா மாறணும். சரியா? ஸோ மாறணும் போட்டோம்னா மாறணும், சேஞ்ச் ஆகணும், கண்டிப்பா சேஞ்ச் ஆகணும். எனக்கு இந்த இடத்துல புரியல நீங்க நினைக்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தவனுடைய கொடுத்துருந்தேன் 10 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு செகண்டுக்கு அவன் 10 மீட்டர் டிஸ்டன்ஸா கடந்துட்டே இருக்கான். புரியுதா? இதான் அர்த்தம். இது வந்து கான்ஸ்டன்ட். அதாவது கான்ஸ்டன்ட் அப்படின்னா நிலையான அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. நிலையான வேகம். இதுல வந்து நான் 10 மீட்டர்னு வச்சுக்கிட்டேன் பண்ண, இது 20 மீட்டர், இது 30 மீட்டர், பக்கத்துல பக்கத்துல போட்டுக்கோங்க. ஓகே, நான் இப்போ ஒரு செகண்ட்ல அவன் இங்க இந்த ஜீரோல இருந்து ஒரு செகண்ட்ல 1 செகண்ட்ல அவன் இங்க கடந்து வந்துட்டான். அடுத்த 1 second, so 1 second 1 second 2 second, அடுத்த 1 செகண்ட்ல இங்க வந்துட்டான், அடுத்த 1 செகண்ட்ல இங்க வந்துட்டான், அடுத்த 1 செகண்ட்ல இங்க வந்துட்டான், அடுத்த 1 செகண்ட்ல இப்படி போறான். ஸோ அதுதான் இதோட அர்த்தம் ஸ்பீடு. பட் இப்படி ஸ்பீடுக்கு வந்து கான்ஸ்டன்டா இருக்கும் போது, வேகம் நிலையாக இருக்கும் போது, நிலையான மதிப்பை கொண்டிருக்கும் போது Acceleration கிடைக்காது, முடுக்கம் கிடைக்காது. புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தாலும் பட் நீங்க ஹையர் கிளாஸ் படிக்கும்போது இன்னும் நல்ல இன்டெப்தா அதை படிப்பீங்க. பட் இந்த இடத்துல நான் சொல்ற வார்த்தை நோட் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் ஆகணும், மாறணும். ஸ்பீடு சேஞ்ச் ஆகல, மாறல அப்படின்னா அங்க Acceleration இல்ல, அதாவது முடுக்கம் இல்லை, முடுக்கம் 0 அப்படின்னு சொல்லிடலாம். எஸ், முடுக்கம் இல்லைன்னு சார் அப்படின்னு சொல்லிடலாம். புரியுதா? இப்ப சேஞ்ச் ஆகுதுன்னு நான் சொன்னேன். சேஞ்சுனா எதுனாலும் சேஞ்ச் தான். நீங்க மேல் நோக்கி போறதும் சேஞ்ச் தான், கீழ் நோக்கி போறதும் சேஞ்ச் தான். உதாரணத்துக்கு ஹைட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கீழ் நோக்கி போக மாட்டோம், வளர்ந்துக்கிட்டு தான் போவோம். ஆனா உடல் எடையை எடுத்துக்கோங்களேன், நம்ம ஏன்னா ரியல் லைஃப்ல நம்ம அதை வச்சு யோசிப்போம். உடல் எடையை எடுத்துக்கோங்க. ஒரு நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி இதெல்லாம சாப்பிட்டு அப்படி இப்படின்னு என்ன எடை கூடுது, இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப நீங்க என்ன சொல்ல, ஏ ஆளே மாறிட்டப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். அப்படின்னா என்ன, சேஞ்ச் ஆயிட்டான். ஓகே. அதே மனிதன் திருப்பி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜிம்முக்கெல்லாம் போய் வாக்கிங் சைக்கிளிங்லாம் போய் வெயிட்டை குறைக்கிறான். வெயிட்டை குறைச்சி ஒரு 20 கிலோ குறைச்சாலே இது ரொம்ப பெரிய சேஞ்சாக தெரியும். அப்போ நீ சொல்ற, ஏ என்னப்பா ஆளே மாறிட்டேன். அப்போ அதே வார்த்தை சொல்றேன், ஆளே மாறிட்டேன். அப்போ ஃபர்ஸ்ட் மட்டும் சொன்னது மாறிட்டதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் சேம் அர்த்தமானா இல்ல சார். போன மட்டும் மாறிட்டேன்னு சொன்னது அவன் வந்து எடையில கூடிட்டான், இந்த மட்டும் நான் மாறிட்டோன்னு எடையில கொஞ்சம். கரெக்டா? இது நீங்க உங்க ரியல் லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே யூஸ் பண்ண வார்த்தை தான். அப்போ சேஞ்ச் ஆகுதுன்னு சொன்னா வெறும் மேல் நோக்கி மட்டுமல்ல, வெறும் இன்க்ரீஸ் மட்டுமல்ல, டிகிரிஸும் குறையும், அதுவும் காரணம். அப்ப எங்கெல்லாம் வேகம் மாறுபடுதோ, எங்கெல்லாம் ஸ்பீடு மாறுபடுதோ அதெல்லாம் Acceleration உண்டாக்கும், ஆக்சலேஷனோட மீனிங்கை கொண்டு வரும். இப்ப கிளியரா? இதுல எதுவும் டவுட் இருந்தா உடனே கேளுங்க. இந்த இடத்துல டவுட் இருந்தா கேளுங்க. அப்புறம் நான் ஃபர்தரா உங்களுக்கு இந்த ஆக்சலேஷனோடைய அடுத்த ரெண்டு சின்ன பார்ட்ஸ், அதாவது பகுதி, கேட்டகரி, எதுனா சொல்லலாம். இது வரைக்கும் டவுட் இருக்கா? எனி ஸ்டூடெண்ட் டவுட் இருந்தா கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வேகம், இடப்பெயர்ச்சி, டிஸ்பிளேஸ்மெண்ட், டிஸ்டன்ஸு, வெலாசிட்டி எல்லாமே இருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ப்ரீவியஸ் கிளாஸ்ல சொன்ன Acceleration வந்தோம். Acceleration இப்போ புரிஞ்சிருக்கும் சார். சிம்பிளா சொல்லணும்னா ஆக்சலேஷன்னா ஸ்பீடு மாறணும் சார், வேகம் மாறணும் சார், சேஞ்ச் ஆகணும். அது மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். எஸ், இந்த பாயிண்ட் நீங்க சொன்னீங்கன்னா கரெக்ட். ஓகே, இப்போ நான் இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும் நான் சொல்லிட்டேன். அப்ப அதுக்குன்னு ஒரு நேம் வைக்கணும்ல. அடுத்தானே பிசிக்ஸ் சயின்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு நேம் வைப்பாங்க, ஒரு டேம் வைப்பாங்க. இப்போ நம்ம உலகத்துல பிறந்தோம், நீயும் உன்னையும் என்னையும் பார்த்தீங்கன்னா ஒரு நேமால கால் பண்ணுவோம். ஏய் நீ இங்க வாப்பா, ஏ நீங்க இப்போ சப்ஜெக்ட்லேயே பாருங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி ஆக்சலேஷனை முடுக்கத்தை இரண்டு வகையாக சொல்லுவாங்க, இன்க்ரீஸ் டிக்ரீஸ். பட் இன்க்ரீஸ் ஆகிறத என்ன பேரா சொல்லுவாங்கன்னா, ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நான் இங்கிலீஷ்ல எழுதுறேன், தமிழ்ல ஒன்றும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். வேகம் அதிகரித்துள்ளது. உதாரணத்துக்கு நான் சொன்னேன், பைக்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. பைக்கை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா என்ன அர்த்தம் சார்? ஃபாஸ்டா போக ஆரம்பிச்சு sir. Yes. So bike start பண்ண உடனே இது ஃபாஸ்டா போகுது, Acceleration கொடுத்து நீங்க எப்படி அப்படி கொடுக்குறீங்களா போகுது. அப்ப இதுக்கு பேர் என்ன பேருன்னா பாசிட்டிவ் Acceleration.
இப்போ புரியுதா பாசிட்டிவ் Acceleration? இதை நான் இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன், தமிழ்ல உள்ளவங்களுக்கு நான் சொல்றேன். வேற என்ன, தமிழ்ல நான் ரெண்டுத்தையும் எழுத முடியாதுல்ல, அதனால தான் நான் வந்து தமிழ்ல வந்து நான் வாயால சொல்லிக்கிறேன். இது இங்கிலீஷில் உள்ளவங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகே, ரைட்டா? ஓகே. அதனால வந்து எந்த ஸ்டூடெண்ட்டும் வந்து இதான் நினச்சிட்டாங்க, என்ன சார் தமிழில் எழுத மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு. சில டைம்ல தமிழ் எழுதுவேன், அதை இங்கிலீஷில் சொல்லுவேன். எப்படினாலும் மாற்றி மாற்றி நடக்கும். அதனால வந்து ஆனால் நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை செவன்த்தோ சிக்ஸ்த்தோ யாருனாலும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்போதுமே வந்து இங்கிலீஷை நல்லா கற்றுக்கோங்க. இங்கிலீஷ் நாலேஜ் சரியா? அந்த லாங்குவேஜ் தான், ஆனால் இங்கிலீஷை நல்லா பேசுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து இது வேணும், அதாவது ஆசை வேணும். நான் கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய நம்ம ஃபாரின் அளவுக்குலாம் பேச வேண்டாம். ஜஸ்ட் நம்மளுக்கு பேசுகிற அளவுக்கு, மற்றவங்க சொல்கிற அளவுக்கு, ஒரு படம் இங்கிலீஷ் படம் பார்த்தாலும் நம்மளுக்கு புரியிற அளவுக்கு, ஒரு இங்கிலீஷ் புக் எடுத்து படிக்கிற அளவுக்கு இது இருந்தால் போதும். ரொம்ப ஹார்டான வேர்டு போட்டு ரொம்ப என்ன ஏதோ ஃபாரின்காரன் நம்மகிட்ட வந்து பேசினா நம்ம அதுக்கு தேவையில்லை. நம்ம லாங்குவேஜ் இருக்கு, பட் நம்ம இங்கிலீஷுங்கிறது ஒரு கம்யூனிகேஷன். ஓகேவா? அதனால தான் நான் எப்போவுமே வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ரைட். இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது கம் டு the lesson. முடுக்கம் சார் சொன்னீங்க, முடுக்கம் என்ன சொன்னீங்க சார்? இப்போ நீங்க ரெண்டு முடுக்கத்தை பத்தி சொன்னீங்க sir, positive acceleration, negative acceleration. ஓகேப்பா. பாசிட்டிவ் ஆக்சிலேஷனுக்கு தமிழ்ல இது எழுதி போடுறேன்னா நேர் மட்டும் இங்க எழுதி போடுறேன், நேர் முடுக்கம். கிளியர்? பாசிட்டிவ் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல நேர் முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே சார், அப்புறம் இன்னொரு வகை நீங்க கேட்கறது எனக்கு புரியுது, அதுதான் நெகட்டிவ் Acceleration. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு டிக்ரீஸ் ஆகுது. ஸ்பீடு டிக்ரீஸ் ஆகுறத நீங்க எங்க பார்ப்பீங்க? நான் இப்போ எக்ஸாம்பிள் எழுத போறேன், ஆனா நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்க சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க சார். நெகட்டிவ் ஆக்சிலேஷன்னா ஸ்பீடு டிக்ரீஸ் ஆகுது சார், ரைட். எங்க ஆகும்? நான் அது கீழே உள்ள பாயிண்ட் எழுதுறேன், நீங்க இந்த எக்ஸாம்பிள் மட்டும் யாராவது சொல்லுங்க. பாசிட்டிவ் ஆக்சிலேஷனுக்கு இங்க தமிழ்ல எப்படி இங்க போட்டோமோ அதே மாதிரி இங்க ஸ்பீடு டிக்ரீசஸுக்கு நேம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நெகட்டிவ் Acceleration. தமிழ்ல பாத்தீங்கன்னா நெகட்டிவ், நேருக்கு ஆப்போசிட் என்னது? எதிர். ஸோ அது எதிர் முடுக்கம். இதை நான் எழுதுறேன், நீங்க இப்ப சொல்ல வேண்டியது இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், பாசிட்டிவ் அப்படியே கூடிட்டு இருக்கு. அதே மாதிரி ஸ்லோவா ஆகிறதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? யாராவது ஒரு நபர் சொல்லலாமே.
ஸ்பீடு டிக்ரீஸ் ஆகுதுக்கு நம்மளை சுத்தி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பைக்கை ஓட்டிட்டே இருக்கீங்க, உங்க வீடு வந்துருது, என்ன பண்ணுவீங்க? நீங்க ஓட்டக்கூடாது, நீங்க செவன்த் படிக்கிறீங்க, நீங்க என்னைக்குமே வாகனத்தை எடுக்கக்கூடாது, சைக்கிள் தவிர எதுவும் எடுக்கக்கூடாது. சொல்லதான் செய்ய முடியும், பட்டு அது கடைபிடிக்கிறது உங்க கடமை தான். ஒரு உதாரணத்துக்கு தான் நீங்கன்னு சொல்றேன். சரியா? இப்போ நீங்க வீடு வந்துட்டு பைக்கை ஓட்டிட்டு இருக்கீங்க, வீடு வந்துட்டுனா என்ன பண்ணுவீங்க? பைக் அப்படியே டைரக்டா கிச்சனுக்கு கொண்டு போயிருவீங்களோ? டைரக்டா அங்கதான் சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போயிருவீங்களா? இல்லையே, நிப்பாட்டுவீங்க. கரெக்ட், பைக்கை நிப்பாட்டுவீங்க. ஓகே, பைக்கை நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ணணும்? பிரேக் பிடிக்கணும். வெரி குட், பிரேக்கை பிடிக்கணும். சரி, இப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு இமேஜினேஷன் பண்ணணும், கற்பனை பண்ணணும். உதாரணத்துக்கு இங்க வீடு இருக்கு, நீங்க சைக்கிள்ல இங்க வாங்க, சைக்கிள்னே எடுத்துக்கிட்டோம், பைக்குன்னா நீங்க சைக்கிள்ல வாரீங்க. இங்க வீடு இருக்குன்னா இந்த சைடு வந்து நீங்க பைக்னா கொஞ்சம் முன்னாடியே பிரேக் போடுவீங்க, சைக்கிள்னா இந்த இடத்துல பிரேக் போட்டு அப்படி இறங்கி போவீங்க. ரைட்டா? சப்போஸ் நீங்க இங்க பிரேக் போடுறீங்க, ஒரு புரிய இருக்காண்டி இங்க பிரேக் போடுறீங்கன்னா வண்டி உடனே நிக்காது, அப்படியே ஸ்லோ டவுனா வரும். உங்க ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் பார்த்தா நம்ம அப்படிதான் பிரேக் போடுவோம், உடனே அப்படியே ஸ்லோவா வண்டி வந்து நிற்கும். ஸ்லோ டக்குன்னு அந்த இடத்துல சக்குன்னு அப்படி நின்றது. நல்லா யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க பிரேக் போட்டோம்னா டக்குன்னு அப்படி அந்த இடத்துல நின்றது, அப்படியே மெதுவா அந்த வண்டி நகரும். நீங்க பிரேக் அப்ளை பண்ண பிறகு இதை வந்து ஆக்சுவலி இந்த சைக்கிள் பைக்கை விட பைக்லேயே நீங்க பார்க்கலாம், இன்னொரு இடத்துல பார்க்கலாம். ட்ரெயின் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அதுனா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த எக்ஸாம் தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் ஏன்னா ரொம்ப எடுத்த எடுப்புல அங்கே போகிறத விட அந்த பைக்கு சைக்கிள் வச்சு சொல்லணும்னு பார்த்தேன். ஆனால் சைக்கிளை வச்சு உங்களுக்கு புரிய கொஞ்சம் கஷ்டம்னா இப்படி யோசிங்க. ட்ரெயின் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேஷன் வரும்போது அந்த ஸ்டேஷன் முன்னாடி வந்து பிரேக் போட மாட்டாங்க, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே, சில மீட்டருக்கு முன்னாடியே பிரேக் போடுறாங்க. ஏன்னா அங்க பிரேக் போட்டாதான் ஸ்டேஷன் முன்னாடி வந்து நிற்கும். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நோட் பண்ணியிருப்பாங்க, அந்த தண்டவாளத்துல சிக்னல்லாம் இருக்கும். அந்த ஓட்டுறாங்கல்ல டிரைவர், அவங்களுக்கு அந்த சிக்னல் வரும், இந்த இடத்துல பிரேக் பண்ணணும், இந்த இடத்துல விசில் பண்ணணும், WL போட்டிருப்பாங்க. அதெல்லாம் விசில் பண்ணக்கூடிய இடம். அந்த ட்ரெயின் வந்து விசில் பண்ணணும் அந்த இடத்துல. ஏன்னா டேர்னிங் பாயிண்ட்ல வரும், திடீர்னு ஏரோ மாடோ இல்லை ஏதாவது கிராஸ் ஆகிருக்கும், மனுஷங்க கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க, எதுக்கெல்லாம் தான் விசில் கொடுப்பாங்க. அதேமாதிரி பிரேக் பண்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பிரேக் போட்டா அந்த ட்ரெயின் அங்கே நிற்காது, அப்படியே அந்த வந்த ஸ்பீடுக்கு அப்படியே ஸ்லோவாக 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 வந்து ஸ்டேஷன் வந்து நிற்கும். அப்போ நீங்க பிரேக் போட்ட பிறகு அந்த பொருளானது, அந்த ஆப்ஜெக்ட் ஆனது இன்னும் கொஞ்சம் தூரத்தை கடந்து நிக்கியா. இதுதான் நெகட்டிவ் Acceleration, ஸ்பீட் டிக்ரீசஸ், வேகம் குறைந்துள்ளது. இப்போ கிளியர் ஆயிட்டா? இதுல யாருக்கா டவுட் இருக்கா?
நேர் முடுக்கம் எதிர் முடுக்கம் பார்த்தோம். நேர் முடுக்கம்னா என்னன்னு சொன்ன, பொருளுடைய திசைவேகம் வேகம் அதிகரிச்சே போகுதுன்னா முடுக்கம் நேர் முடுக்கம். திசைவேகம் குறைந்து கொண்டே வந்து ஒரு இடத்துல நின்றது அப்படின்னா அப்ப எதிர் முடுக்கம். நின்றதை இப்ப பேச வேண்டாம், ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க வெலாசிட்டி ஜீரோலாம் போட்டு பண்ணணும், அது இப்போதைக்கு பேச வேண்டாம். பட் நீங்க கொடுக்குறீங்கன்னா அப்படியே ஸ்லோ டவுனா ஆகி வந்துரும். இதுதான் இதோட அர்த்தம். இது எல்லாத்துக்கும் புரியுதா? ரைட்டா? ஸோ இப்போ பாருங்க, நான் அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ட்ரெயின் பிரேக் இதெல்லாம் போட்டுக்கலாம், பைக் பிரேக் அப்படின்னு நீங்க போட்டுக்கலாம். அப்போ ஆக்சலேஷனுக்குன்னு ஒரு ஃபார்முலா. ஆக்சலேஷனை முடுக்கத்தை பொதுவாக ஏன்னு குறிப்பாங்க. ஏ திசைவேக மாறுபாடு பை காலம். நம்மளுக்கு Acceleration அப்படின்னா ஒரு வெக்டர் குவான்டிட்டி. ஸோ அதனால வேகம் திசை வேகம் எடுத்துக்கலாம். வேகத்தோடைய இதுதான் திசை வேகம், ஏன்னா டைரக்ஷனோட வேறும் ஸ்கேலார் வெக்டர் தெரியும் உங்களுக்கு. காலம். இந்த திசை வேறுபாடு, வேறுபாடு என்னத்தம், இறுதிக்கும் முதலுக்கும் உண்டான அல்லது ஆரம்பத்துக்கும் உண்டான ஒரு வேறுபாடு தான் திசைவேக வேறுபாடு. அதாவது இறுதி நிலைன்னு ஒன்று இருக்கும், இறுதி திசைவேகம் ஆரம்ப திசைவேகம் பை காலம். ஸோ இறுதி திசைவேகத்தை எப்பவுமே பின்னு நோட் பண்ணாங்க, ஆரம்ப திசைவேகத்தை எப்பவுமே யூன்னு நோட் பண்ணாங்க, பை டைம் டி அப்படின்னு நோட் பண்ணாங்க. இதுதான் Acceleration ஏக்கு உண்டான இது. சரியா? முடுக்கத்துடைய அலகு நம்ம நோட் பண்ணணும். வெலாசிட்டி, இது ஃபுல்லாக வெலாசிட்டி. வெலாசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா மீட்டர் பை வினாடி அப்படின்னு தெரியும், இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கீங்க. டைமுக்கு வினாடி தான். ஸோ வினாடி இன்ட்டு வினாடி வினாடி ஸ்கொயர். ஸோ மீட்டர் பை வினாடி ஸ்கொயர், அதாவது எம் பை எஸ் ஸ்கொயர்னு போட்டிருப்பாங்க. எம்னா மீட்டர், ஏன்னா திசைவேகனாலே மீட்டரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அதுதான் அதனால அதை போட்டிருக்கேன். ஏன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட், டிஸ்டன்ஸ், தொலை உங்களுக்கு தெரியும், தொலைவு தூரம்லாம். டைம் போட்டு நம்ம ரெண்டு வினாடி வினாடி டாட், அதாவது செகண்ட் செகண்ட்னால செகண்ட் ஸ்கொயர் போட்டோம். இதுதான் முடுக்கத்தோடைய ஃபார்முலா. சரியா? முடுக்கத்தோடைய ஃபார்முலா. இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சம்மு ஜஸ்ட் சொல்லி கொடுத்துட்டு நான் ஒரு இதை காமிக்கிறேன். ஒன் செகண்ட். இப்போ பாருங்க, ஒரு ஸ்டோனோ ஒரு பாலோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோன் வந்து நான் ஃபுல்லாக சம்ம ஃபுல்லாக எழுதாம ஒரு ஹிண்ட் மாதிரி எழுதுறேன். ஸ்டோன் வந்து ஃபர்ஸ்ட்டு அதுக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்கு. உதாரணத்துக்கு 5 மீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடில் இருக்கு. சரியா? ஆரம்பத்தில் அது ரெஸ்ட்லேருந்து ஆரம்பிக்க, ஓய்வு நிலையில ஆரம்பிக்கலாம் இல்லை, ஆரம்பத்தில் இங்கேருந்து ஆரம்பிக்க. 5 செகண்டுக்கு அப்புறம் அந்த ஸ்டோனுடைய வேகம் 5 வினாடிகளுக்கு அப்புறம் அந்த அந்த ஸ்டோனுடைய வேகம் 10 மீட்டர் பர் செகண்டாக மாறிடுது. மாறும் தானே? பைக்கை பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துல ஒரு வேகத்துல போகுதுன்னா அடுத்த 5 நிமிஷத்துல இன்னும் கொஞ்சம் வேகம் போயிருப்போம். ஸோ இது ஒரு டைம், 5 செகண்ட் அப்படிங்கிற ஒரு டைம். 5 மீட்டர் பர் செகண்ட்லேருந்து 10 மீட்டர் பர் செகண்ட் வரைக்கும் மாறிட்டு.
ஸ்பீடோமீட்டர் அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்தா அந்த மாதிரி மாறிட்டு நம்ம அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மீட்டர் பர் செகண்ட் இங்கே போட்டிருக்க மாட்டாங்க, பைக்கில் கார்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, கிலோமீட்டர் பர் ஹவரில் போட்டிருப்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் லென்த்தியாக போகிற கிலோமீட்டரில் கால்குலேட் பண்ணுறதுனால சின்ன சின்ன மீட்டர்லாம் கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து போகிறது டக்குன்னு பைக் எடுத்தால் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லாம் போவோம்ல, அதனால கிலோமீட்டர் பர், ஏன்னா மீட்டர் பர் செகண்டோடைய இன்னொரு யூனிட்டு கிலோமீட்டர் பர் ஹவர், அது வந்து கொஞ்சம் பெருசு பெரிய அலகுகளுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஓகே. அப்போ 5 செகண்ட்ல 5ல இருந்து 10க்கு போயிட்டு, அப்போ நான் உன்கிட்ட கேட்குறேன், முடுக்கம் என்னப்பா இந்த வண்டியோட இல்லை இந்த ஸ்டோனோடைய முடுக்கம் என்ன, Acceleration என்னப்பா அப்படின்னு கேட்குறேன். நீங்க உடனே என்ன பண்ணணும், ஏ அப்படிங்கிற போடுறீங்க. சார் நீங்க சொல்லி கொடுத்தீங்க sir, final velocity minus initial velocity by time, இறுதி திசைவேகம் மைனஸ் ஆரம்ப திசைவேகம் பை டைம். இறுதி திசைவேகம் என்ன, இங்க நல்லா பாருங்க, 5ல இருந்து 10 போயிட்டு, அப்ப 10 தான், அதுக்கப்புறம் அது போனதுதான் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்க கேஸை மட்டும் பார்க்கும்போது சார் இது ஆரம்பம் சார், இது முடியும் சார், எஸ் கரெக்ட். அப்போ இது 10 யூ அப்படின்னா ஆரம்பம், 5 பை டைம் அப்படின்னா 5 செகண்ட். இதுதான் போடணும். 10ல இருந்து 5 கழிச்சா உங்களுக்கே தெரியும் 5ன்னு தெரியும், 5 பை 5. அப்ப என்ன வரும், 1. முடுக்கத்தோட யூனிட் இப்போ தான் சொல்லி கொடுத்தேன், மீட்டர் பை வினாடி square, metre per second square. Clear ஆயிட்டா? இதில் டவுட் இருந்தால் யாராவது ஒருத்தர் கேட்கலாம். நீங்க ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த வெக்டார் ஸ்கேலர்லாம் உங்களுக்கு தெரியும், அடுத்தானே? Okay right. இப்போ இதுக்கு ரிலேட்டடா நான் ஒரு வேர்ட்வால் ஆக்டிவிட்டி உங்களுக்கு சொல்றேன், நீங்க அதை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். இப்போ பாருங்க, இங்கிலீஷ்லாம் இருக்கு, ஆனால் தமிழ்ல நான் கேட்குறேன், உங்கள்கிட்டையும் கேட்குறேன். What is acceleration? முடுக்கம் என்றால் என்ன? பொசிஷன்ல ஏற்படும் மாற்றமா, திசை வேகத்தில் ஏற்படும் மாற்றமா, அதாவது சேஞ்ச் இன் வெலாசிட்டி ஓவர் டைமா, கான்ஸ்டன்ட் ஸ்பீடா, மாறாத வேகமா, டோட்டல் டிஸ்டன்ஸ் மொத்த தொலைவா அப்படின்னு கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருத்தர் ஆன்சர் சொல்லலாமே. இடைச்சி விலை சென்டர் சொல்லலாம், கேஎஸ்ஐ புலி சொல்லலாம், யாராவது எனி ஒன்? எஸ், Acceleration அப்படின்னா change in velocity over by time. ரெண்டாவது ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. ஓகே, கிளிக் பண்ணுமா? கரெக்டா பாப்பா? Yes, correct, very good. இப்போ அடுத்த கொஸ்டின், அடுத்த யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். Which of this is vector quantity? Vector அளவு, ஸ்கேலார் அளவு படுத்திருக்கோம். அடுத்தானே எண் மதிப்பு மட்டும் கொண்ட அளவுகள் ஸ்கேலார் அளவுகள், எண் மதிப்பு திசையும் கொண்ட அளவுகள் வெக்டர் அளவுகள். இதை ஸ்பீடு, டிஸ்டன்ஸ், டிஸ்பிளேஸ்மெண்ட், டைம். இந்த எது வந்து வெக்டர் குவான்டிட்டி?
ஆன்சர் வந்துட்டு டிஸ்பிளேஸ்மெண்ட். எஸ், இடப்பெயர்ச்சி. தமிழ்ல இடப்பெயர்ச்சி. Yes, correct. மூன்றாவது பார்ப்போம். இதுதான் இப்ப நான் உங்களுக்கு ஒரு சம்மு சொல்லி கொடுத்தேன்னே, அதே மாதிரி இது இன்னொரு sum. A car speed increases from 5 meter per second to 15 meter per second in 5 seconds. What is its acceleration? நான் சொன்ன அதே சம் தான், ஆனா இதுல வேல்யூ மாத்திருக்காங்க. ஆமா சார், நீங்க சொன்னீங்களா சார், அதே மாதிரி ஆரம்ப திசை வேகம் 5 சார், இறுதி திசை வேகம் 15 sir. Initial speed 5, final speed 15. எவ்வளோ டைம் எடுத்துக்கணும்? 5. அப்போ Acceleration ஃபார்முலா என்ன போடுங்க? இறுதி திசை வேகம் மைனஸ் ஆரம்ப திசை வேகம். இறுதி 15, ஆரம்பம் 5. 15ல இருந்து 5 கழிச்சா 10. Yes, correct. அதை டைமால டிவைட் பண்ணும், டீயால டிவைட் பண்ணும். 10 5ஆல டிவைட் பண்ணா 2. எஸ். அப்போ acceleration 2 meter per second ஸ்கொயரா கிளிக் பண்ணலாமா? Yes, correct. இதுவும் கரெக்ட் ஆயிடுச்சு. குட். இப்போ புரியுதா உங்களுக்கு? Acceleration அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஓகே, ஸோ இதுல இப்போ நம்ம பார்த்ததை வந்து லேசாக ரீகால் பண்ணிடுறேன். அப்புறம் கிளாஸை முடிச்சுட்டு நம்ம மீதி உள்ள அந்த கிராஃப் இருக்கும். உங்களுக்கு அடுத்த கொஸ்டின் கிராஃப் உண்டு. அந்த கிராஃப் உள்ளதை நம்ம அடுத்த கிளாஸ் பார்ப்போம். அதுக்கு ஒரு சிமுலேஷன் இருக்கு, அந்த கிராஃப் வச்சு பார்ப்போம். ஸோ முடுக்கம் அப்படின்னா திசை வேகம் மாறணும், வேகம் மாறுது, சரியா? அது வந்து அதிகரிக்கலாம் அல்லது இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம். அதிகரிக்கலாம் இல்லை குறையலாம். குறைஞ்சாலும் சேஞ்ச் தான். அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். முடுக்கத்தோடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா திசை வேகம் வேறுபாடு பை காலம். அதை இறுதி திசைவேகத்துக்கும் ஆரம்ப திசைக்கும் உள்ள வேறுபாடு. ஒருத்தன் 50 கிலோவில் இருக்கான், 80 கிலோ இருக்கான்னா 50 to 80 ஒரு வேறுபாடு, அப்படிதானே? பை காலம் எவ்வளோ 3 மாசம் ஆனானா அப்படிங்கிறது. இதை வச்சு நம்ம ஒரு சொன்னோம். அதோட யூனிட் பார்த்தீங்கன்னா மீட்டர் பை வினாடி square, metre per second square அப்படின்னு பார்த்தோம். இந்த முடுக்கத்துலுமே ரெண்டு வகையா பிரிப்போம், நேர் முடுக்கம், எதிர் முடுக்கம். ஒரு பொருளோடைய திசைவேகம் அதிகரிச்சுட்டே போனா, காலத்தை பொறுத்து அதிகரித்தே கொண்டு போனால் அது வந்து நேர் முடுக்கம். டைமை பொறுத்து திசைவேகம் இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருந்தா, இதான் நம்ம சொல்றோம்ல வெயிட்டை வச்சு, ஒரு மாசம் ஆகும்போது அவன் 10 கிலோ, அடுத்த ஒரு மாசம் ஆகும்போது 20 கிலோ, அப்படி மாறிட்டே இருக்கான்னா நேர் முடுக்கம், பாசிட்டிவ் Acceleration. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னோம்? ஒரு பைக்கை ஸ்டார்ட் பண்றோம், இல்லை ஒரு சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் அப்படியே அழுத்துவோம், ஸ்பீடாக போவோம், ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுதா, அது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு வகை என்ன சொன்னோம்? எதிர் முடுக்கம் சொன்னோம், நெகட்டிவ் Acceleration சொன்னோம். நான் அதுக்கு சொன்னேன், ட்ரெயின் பிரேக் பிடிப்பாங்க, பிரேக் பிடிச்ச அந்த இடத்துல நிற்காது, பிரேக் பிடிச்சக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போய் நிற்கும். ஸோ இந்த இடத்துல ஸ்பீடு டிக்ரீஸ் ஆகுது. நீங்க பிரேக் அப்ளை பண்ணாது, கார்லயோ பைக்லயோ எதுனாலும் ஓகே, பிரேக் அப்ளை பண்ணும்போது ஸ்பீடு டிக்ரீஸ் ஆயிட்டு போதா, அந்த காலத்தை பொறுத்து டைம் கூட்டிட்டு தான் இருக்க போகுது. அடுத்த 5 செகண்ட் 5 செகண்ட் கூட்டிட்டு தான் போகுது. ஆனா காலத்தை பொறுத்து இப்ப திசை வேகம் வந்து குறையுது.
வெலாசிட்டி குறைஞ்சதுனால இந்த முடுக்கத்தை, இந்த ஆக்சலேஷனை நம்ம எதிர் முடுக்கம், நெகட்டிவ் Acceleration சொல்லுவோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். கிளியரா? அப்புறம் ஒரு சம்மு செஞ்சு காமிச்சேன். இங்க ஒரு சம் செஞ்சு காமிச்சேன். அப்புறம் நம்ம வேர்டு வால் ஆக்டிவிட்டில ஒன்று போட்டு காமிச்சோம். சரியா? இது வரைக்கும் இன்னைக்கு போதும். அடுத்த கிளாஸ்ல அந்த வரைபடங்கள்னு இருக்கும், தொலைவு கால வரைபடங்கள். அது வந்து உங்களுக்கு புக்கை பார்த்து படிச்சா உங்களுக்கு புரியாது, என்ன சார் கிராஃப் கிராஃபா போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தோணும். சிமுலேஷன்ல பார்க்கும்போது சூப்பராக புரியும். அதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு எதுவும் டவுட் இருக்கா உங்களுக்கு? டவுட் இருந்தால் நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு கேட்கலாம். ஸ்பீடு, திசைவேகம், Acceleration, முடுக்கம் எல்லாத்தையும் நடத்திருக்கேன். அடுத்த கிளாஸ்ல அந்த கிராஃபை பார்த்துட்டு அந்த யூனிட் முடிஞ்சது. அடுத்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் யூனிட் டெஸ்ட்னு நோட் பண்ணிக்கோங்க. முதல் யூனிட் டெஸ்ட் அடுத்த கிளாஸ்ல. டவுட் எதுவும் இல்லைங்களாப்பா? சரிப்பா, கிளாஸ் நேரத்தை. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.